வேற லெவல் உண்டு கறி.
பிள்ளையார் தூக்கி போட்டு பிள்ளையார் தூக்கி போட்டு நாங்கள் வாங்கிடுவோம். என்ன நல்லா
ம்
ஃபிஷ். ஆ ரைட்.
Long piece
English. கிட்ட வாங்க இருக்கா, கிட்ட வாங்க இருக்கா.
பொரிக்கலாம்.
அப்படி பாருங்க, உங்களை முகத்தை எப்படி இருக்கு.
நினைக்கிறேன் அப்படிதான் சொன்னீங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
அம்மா அம்மா ஐயோ,
வரும் நாட்களில் இல்லை என்றே சொல்வதில்லை.
மற்றது நான் நினைச்சேன் பாடி பாடி காசுக்கு எவ்வளோ போகுது.
இவாக்கு என்ன ஒரு குணம்ண்டா, ஒரு இடத்துல நிற்க மாட்டா, ஒரு
பயம் அப்பா.
சரி, அப்போ நாளைக்கு சந்திப்போம்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போங்க.
பாய்.
பாய் பாய் பாய். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு, நீங்க ராஜி.
ரசி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைய காணொளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன
ஓகே ஓகே
ஓகே ஓகே.
அதாவது வந்து எங்களுடைய ரசியம்மாவோட சேர்ந்து இன்றைக்கும் ஒரு குக்கிங் வீடியோ தான் பதிவிட போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து மீன் காலையிலேயே சந்தைக்கு போய்
சந்தைக்கு போய் வசந்த் வாங்கிட்டு வந்த மீன்.
மீன்.
மீன். அம்மா மீன் இருக்கா தூக்கி காட்டுங்க.
ஆ, இது என்ன மீன்?
இப்படி இப்படி பிடிச்சி காட்டணும் தூக்கி.
ஆ ஆ என்ன மீன் இது?
என்ன மீன் இது?
சீலா மீன்.
சீலா மீன்.
ஓ, மீன் பேரும் தெரியுமாம்மா?
அம்மாவுக்கு தெரியாத மீன் ஃபிஷ்.
Fish fish
ஆமா சொல்லு அம்மா.
வா, மீனுக்கு இங்கிலீஷில் fish.
fish
ஆ right.
ஆமா.
long fish.
English.
Long long
அது எனக்கு
long piece.
Right, okay. அப்போ அம்மாவோட நாங்கள் சமையல் க சமையல் கற்றுக்கொள்றதை விட அம்மாவோட சேர்ந்து
ஓகேயா, பைக்கம்மா பம்பலா இருக்கு.
கம்பை
இங்கிலீஷ் கற்றுக்கொள்ள போகிறோம்.
இங்கிலீஷும் கற்றுக்கொள்ளலாம் உண்மைதான்.
என்ன அப்போ அம்மா வந்து சில சில இங்கிலீஷ் வார்த்தைகள் எங்களுக்கு சொல்லி தருவாங்க. நம்ம இது என்ன fish?
அதான் Long fish,
Long fish.
அப்ப இது இது
ஆ ரைட், ஓகே. இது நீளமான.
நீளமான மீன், நீளங்கட்டை.
அப்போ இது இது இதப்ப
யார சின்ன மீன் மீன் சாப்பிட சின்ன மீனுக்கு ஒரு பேர் இருக்கா?
சின்ன மீனுக்கு என்ன இங்கிலீஷில் சொல்கிறது?
அதே சொல்லலாம். ஃபிஷ் சொன்னா மீன் தானே, அப்படி சொல்லலாம். ஃபிஷ் சொன்னே சொல்லலாம்.
சரி, ஓகே. அம்மா வந்து அம்மா வந்து இப்போ என்னன்னு சொல்கிற, நாங்கள் சொல்கிற நேரம் இங்கிலீஷோ சிங்களமோ கதைக்க மாட்டா. அவாக்கு விரும்புகிற நேரம் தான் கதைப்பா.
தானா திறக்க தொடங்கு.
அதான் அதான் எந்த நேரம் செய்ய வேணும் என்று விளங்கிக் கொள்வேன்.
என்னம்மா? ஸோ அப்போ நீங்கள் அப்படியா? அப்போ நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அம்மா ஒரு சமையல் வீடியோவிலையும் ஒரு இங்கிலீஷ் வார்த்தையோ ஒரு சிங்கள வார்த்தையோ நல்ல வடிவாக பேசிக்கொள்ளுவான்றதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம்.
தமிழ் வார்த்தையோ தேவைப்படுற வார்த்தைகளை பேசிக்கொள்ளுவான். வசந்தன்னா அறிவித்துக் கொள்வேன்.
நான் உங்களுக்கு அண்ணா இல்லை, நான் தம்பி.
தம்பி வசந்த் கணவன் மனைவி.
இது கண்ணன்.
ஐயோ அம்மா இங்க வாங்க, இன்னொன்னு சொல்ல நீங்களாம்.
ஐயா இந்த மாதிரி
ஐயோ என்ன மாட்டாங்க என்ன என்ன
மனித
ஆ சரி, அப்ப அம்மா அம்மா ஐயோ சரி அம்மா, இப்போ நீ இல்லை வளமையா நீங்கள் வீட்டை வாரதை விட இன்றைக்கு நல்ல வெள்ளனவா வந்துட்டீங்க.
மனித இல்லை. நான் பள்ளிவாடுக்கு சந்தோஷமா சந்தோஷம்.
இந்த மாலுக்கு வந்துட்டீங்க.
ஏன் வந்து நீங்கள்
எங்களை விட்ட வர காசை
ஆ
ஓகே, நான் உங்களுக்கு சொன்னேன் அம்மா அப்படியே வந்தோடனே.
சந்தோஷம் சந்தோஷம்
ம் சந்தோஷம்.
அம்மா அன்றைக்கு நான் ஏஞ்சம்மா நேசரிக்கு கொண்டு போகிறோன்னு அம்மா வந்துட்டா விட்ட.
யாருக்கையும் சந்தோஷம். ஆ
என்ன
வெளியே வந்துட்டா.
அதான் ஆசை.
அப்போ அப்பா வந்து சொன்னா, எங்கட அப்பா வந்து சொன்னா, இவ இந்த அந்த அம்மாவை இப்படி இங்கே கூட்டி கொண்டு வச்சிருக்கிறதுக்கு சரியான சந்தோஷப்பட்டவ அப்பாவும். இந்த அம்மாவுக்கு அப்பாவை முதல்ல தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுமோ தெரியும்.
தெரியுமா அம்மா? அப்பா அப்பா சொன்னா இவாவை சொன்னா நல்லது நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கிற மாதிரி இருக்கும்ன்றெல்லாம் சொல்லிட்டு போனவர். வேணா.
ஆ அதான்.
ம் அதால் வந்து அம்மாவுக்கு இன்றைக்கு பிடிச்ச பீட்ரூட் பண்ணிட்டு வந்தது.
ம்
என்ன
ஆ வீட்டு வீட்டு ஆ வீட்டு மீன் மீன் ஆ அது விருப்பம் விருப்பம் கிரீம் பண்ணுது.
ஓ இன்றைக்கு ஃபுல்லாக அம்மாவுக்கு விருப்பமானவன் வாங்கின எல்லாமே பிடிக்குமா? காலம் குட்டி பானஸ் கொடுத்துருந்தாங்களோ சின்ன பானஸ், அதுவும் தான் எனக்கு பிடிச்சதா? ம்
பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சதை நான் பண்ணிட்டு வாடுறேன்.
நான் அதை காட்டும் எனக்கு
ம் காட்டு
கடவுள் மாத்துறது.
விரும்பி நாங்களாம் கண்டா காட்டும்.
காட்டு
சரி, அப்போ நீங்கள் உண்மையிலேயே எங்களில் அன்பு வாசம் வச்சிருக்கின்ற உண்மைதான் என்னம்மா?
ஆ ஆ அதான்.
அப்போ நீங்கள் எங்களுக்காக ஒரு நல்ல சினிமா பாடல் ஒன்று பாடுங்க பார்ப்போம்.
ஆ நான் பாடுறேன்.
இந்த காலத்து பாட்டு பாப்போம்.
ஆ ஆ
ஒவ்வொரு நாளும் அம்மாவுக்கு சமையலோட பாட்டு தராங்க. என்ன
உண்மைக்குமே அம்மா வீட்டில் நிற்கிறபடியா எங்களுக்கு அந்த என்னன்னு சொல்கிறது கவலை தெரியலை, மற்றது பொழுது போகும், நல்ல வடிவா பொழுது போகுது, நல்ல சந்தோஷமா இருக்குது.
கவலை தெரியல, ஒன்றும் தனியாக இருக்கிற மாதிரியும் தெரியல. என்ன
எந்த நேரம் சிரிச்சு கொண்டே இருக்கிறோம்.
உண்மைதான்.
அதுவும் வந்து குக்கிங் வீடியோ எடுக்கன்னு சொல்லி வந்தாலே ஒரே சிரிப்பு தான். மற்றது அம்மா நாங்கள் இங்கே நின்று காய்ச்சி கொண்டு இருந்தாலும் அம்மா வந்து நின்று எங்களோட வந்து காய்க்கிறோம் வேலை.
கதைப்பா சிட்டிப்புக்கு குறவே இல்லை தெரியுமா?
பார்த்தீங்களா? மற்ற நீங்கள் நினைக்க கூடும் அப்படியே அம்மா உசுப்பேத்தி உசுப்பேத்தி வேலை பண்ணுற மாக்கணும்னு சொல்லி
அப்படி என்ன
அப்படி இல்லை, அப்படி ஒரு அப்படி ஒரு மனிதன் கிடைக்குமே.
உண்மையிலேயே.
நான் பார்த்ததுக்கே நான் நல்ல போல.
சரி, ஓகே. அப்போ
அம்மா வந்து மற்றது கொமெண்ட்ஸ் சொல்லுங்க, கருப்பு சாக்லேட்டா?
கருப்பு சாக்லேட், கருப்பு
கலந்து
ஆமா
கண்டோஸ்
விஜயண்ணா, எங்க விஜயண்ணா அவன் சொல்லுங்க.
கருப்பு கண்டு
என்ன போல இருக்கிற வேண்டாம், எங்கட விஜயண்ணா நீங்கள்.
உங்களுக்கு அப்போ விஜயை பிடிக்கும்?
நடிகர்ல விஜய் தான் பிடிக்குமா?
அஜித்தே பிடிக்கும், விஜயண்ணா பிடிக்கும்.
விஜய் அண்ணாவையும் பிடிக்குமா?
விஜய் அண்ணாவே பிடிக்கும்.
அண்ணா அண்ணா கருப்பண்டவடியா கருப்பண்டவடியா விஜயண்ணா பிடிக்கும்.
ஓகே, அப்போ நீங்கள் இங்கே வாங்க நீங்கள். ஆ சரியா, ஓகே.
ஆமா சரி.
அப்போ நீங்கள் எங்களுக்கு அந்த பாடல் நல்ல இடைக்காலத்து பாட்டா பாடுங்க பார்ப்போம். ம்
இசைக்கிலாவரும் எழுதும் நாட்களில் இல்லை என்றே சொல்வதில்லை. இசையும் தாளமும் எழுதும் நாட்களில் இல்லை என்றே சொல்வதில்லை.
அம்மா இதில் வாங்க.
இசையில் யாவரும் எழுதும் நாட்களை இல்லை என்றே இன்பமில்லை. இசையும் தாளமும் எழுதும் கோலமும் எழுதும் நேரமும் இல்லை என்றே சொல்வதில்லை.
கவனம்.
Super super. அம்மா ஆனா அம்மா கதை கேட்க அம்மா அந்த குரல் தெரியல, ஆனா பாடக்க நல்ல இனிமையான குரலா கிடக்கு.
நான் நல்லா பாடுவேன். நான் போட்டிக்கு பாடுவேன்.
ஆ
எல்லா பாட்டும் பாடுவேன்.
இல்லை இதில் வாங்க, நீங்கள் அதனாட்டிங்கன்னா தெரியாது உங்களை.
நான் இப்போ பழைய பாட்டும் பாடி காட்டுறேன்.
மற்றது நான் நினைச்சேன் பாடி பாடி காசுக்கு எவ்வளோ போடுகிறேன்.
இவாக்கு என்ன ஒரு குணம் வேண்டாம், ஒரு இடத்துல நிக்க மாட்டான், ஒரு இடத்துல நிக்கிறா.
பயம் சாவு பயம் அப்பா.
சாக பயம், சாக யாருக்கு தான் பயம் இல்லை. சரி, அப்போ நாங்கள் சமையலை துவங்குவோம். ஓகே, அப்போ நாங்கள் இந்த சீலா மீன் பாருங்கள், ரெண்டு சீலா மீன் பண்ணிட்டு வந்து ஏற்கனவே காட்டினதான்.
இம்மளா மாமளா
இது இவ்வளோ ஆயிரம்
விலை
ஆயிரம் இப்ப.
ஓ
கூடிட்டுதோ அஞ்சூறுரூவா
ஓ
அரை கிலோ ரெண்டும் வந்து
வரும் இந்த மீன்.
முதல்
இப்போ அஞ்சூறுரூவா கூடிட்டு காசு விலை.
கூட்டிட்டு.
இல்லையாம்மா, இப்ப கொஞ்சம் மீன் இல்லையாம்மா?
யாழ்ப்பாணத்து அஞ்சூறுவாய்க்கு வேண்டாம்
ஆ ம்
ஆனால் இங்கே கிட்ட வாங்க இருக்கா, கிட்ட வாங்க இருக்கா, அப்படி பாருங்க, உங்களை முகத்தை முடிச்சிருக்கு.
பொரிக்கலாம்.
நினைச்சேன் அப்படிதான் சொல்லிருங்க. பாத்தீங்களாம்மா? பாத்தீங்களா?
போட்டேன்.
பாத்தீங்களா? என்ன பாத்தீங்களா?
இப்படிதான் இவர் போடுற வேலை.
ஓகே, அப்போ நல்ல மதிய நேர சாப்பாடு செய்ய போகிறோம்.
வெட்டுவோம் என்ன அண்ணு குழம்பு மிளகருவீங்கோ அண்ணாக்கு
சீலா மீன் குழம்பு எல்லாம் வெட் வெட்டி கழுவி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். ஓகே, அப்போ நாங்கள் எங்களுடைய சமையல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மாமா,
என்னென்ன
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அங்கே பார்த்து சொல்லுங்க, கிட்ட வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
மறக்காம என்னென்ன அப்படின்னா
சொல்லுங்க. நீங்க
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம அப்படின்னா என்ன
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா சொல்லுங்க நீங்கள்.
நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்லுங்க.
என்ன என்ன வேறாதான் நீங்க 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 சொல்லுங்க.
மறக்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் ஒரு காய் சொல்லுங்க நீங்கள்.
நீங்க வேறாதான் அப்படியா?
அப்போ லைக் லைக் பண்ணுங்கன்னு இப்படி காட்டுங்க. ஓ, லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க.
ஆ அப்படி காட்டு.
ஆ, லைக் பண்ணுங்க.
என்ஜாய் என்ஜாய் அண்ணா
ஆ, சரி சரி, லைக் பண்ணுங்க.
என்ஜாய். சரி சம நிலைமை, சரி சம நிலைமை.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் சமையல் வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம்.
பசங்க நல்ல சூப்பர். சரி
மீன் வெட்ட ஆரம்பிச்சாச்சு.
ஆ சரி
அம்மா வந்து கத்திரிக்கோல் கொடுத்துக்கிடாங்க. அம்மா கத்திரிக்கோளால் வெட்டுறது சோமா.
என்ன மாதிரி வெட்டுப்படுது
பாருங்க அப்படி வெட்டுறாண்டு.
அம்மா? வெட்டுவா நல்லா மீன் வள நம்மா.
ஆ இது ஆ
பால் இல்லாத வெட்டி எறிஞ்சிட்டேனம்மா. சுஸ்
இதான் பெற்று இந்த கத்திரிக்கோள்.
உண்மைக்குமே வந்து நான் மீன் எல்லாம் ஒரு நாளுமே இங்கே உணர்ந்து வெட்டுறேன் நான்.
ஒரு குழம்பு எனக்கு வெட்டவும் தெரியாது.
ஆ
இன்னைக்கு அம்மா நிற்கிறதையா வெட்டுறா ஏனம்மா.
அம்மா நாங்கள் பார்த்தாங்க நேற்று மீன் வெட்டினவா, நல்லா எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டினவா.
நல்ல நீட்டாக க்ளீன் பண்ணி வெட்டியிருந்தவாம, வெட்டுக்காரரை விட நீட்டாக வெட்டியிருந்தவா.
என்ன
அதான பண்ணி வெட்டுப்படுது ஏனம்மா.
ம்
சுஸ் அம்மா சொல்லிட்டேன், மூஞ்செல்லாம் பிடிச்சி வெட்டுறா. இது என்னென்ன எடுக்கிறீங்க?
குடல்
இந்த பூ பூ கூட.
பூ எடுக்கிறான்.
ம்
சரி எடுத்துட்டாவா?
இதெல்லாம் மணக்கு.
நல்லா நீட்டாக வெட்டுறா. ஆனால் எங்களோட இதுகளில் வெட்டி தர சொன்னால் அந்த இதுகளை எல்லாம் போட்டு தானே வெட்டுறா.
அவைக்கு காசு இல்லை என்ன?
ம்
இங்கே எல்லாத்துக்கும் காசு தானே. ஆக்களையும் காசுக்கு விற்று போடுங்களே. நீ ரெண்டு வேணா வேண்டாம் கொண்டு விட்டுக்கிறாங்க. எங்களை என்ன எங்களை விற்று போடும், வேண்டாம் வேண்டாம் கொண்டு விட்டுக்கிறாங்க. உண்மையாத்தான் காசுக்கு விற்கணும் வேண்டாம் விற்று போடும். அண்ணா கவனம் மனசு.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஊற நீங்கள் கருப்புனா நல்ல வட்ட கண்டோஸ்
ம் கண்டு அதான் ஒரு பிரியோசனம் இல்லை வடிவாக இருந்து ஒரு தரக்கும் பிரியோசனம் இல்லை. என்னென்ன
ஏன் அப்படி சொல்கிறீங்க? இனி நீங்கள் பிரியோசனம் இல்லை ஆடலாம்
மாட்ட நல்ல மனசு இருக்கு, வஞ்சகம் இல்லாத.
அந்த மனசோட இருக்கிற
நாளானவன் யாரு என்ன சந்தோஷமா இருக்கணும். என்னென்ன காது இன்றைக்கு போ இல்லாட்டி நாளைக்கு காசு இன்னத்துக்கு
உண்மைதான்.
என்னண்டு
என்னம்மா
கா இன்றைக்கு நாங்கள் சாய்க்கெல்லாம் கொண்டு போடுறோம். என்ன இன்றைக்கு என்ன நடந்தாலும் இப்போ
அதுதானே என்ன
ம்
காலம் எல்லாருக்கும் விதி எப்போ எழுதியிருக்கிறது ஐயா.
அதுதான்
வீடு வாசலை கட்டி பிடிச்சி கொண்டு இருக்கலாம் தானே.
இருக்கேன்.
இருக்கல.
அவை வரைக்கும் நடந்தால் தானே இந்த வழி தெரியும். என்னென்ன
அதான்
ஓ
என்னக்கு எங்களை வீட்டுக்காரில் பாசம், அண்ணா அண்ணாவில் பாசம், அண்ணா சௌரங்கள் அம்மா அப்பாவில் பாசம்.
பாசமா. ம் பாசம்.
அப்படிதான் இருக்கணும் அம்மா.
ஆ பின்ன என்ன தாய் தப்பனை மிஞ்சி என்ன ஒரு பாசமாக இருக்க வைக்கிறாங்க
அதுதான் என்ன
ம்
மனுஷன் என்ன புறக்கைக்கு வந்தவன்.
அதுதான் சரி. அம்மா அப்பா தான் கணம் பண்ணணும் மேனம்மா.
அதான் கிருஷ்ணா கிருஷ்ணாவே அது மெச்சவன், கிருஷ்ணாவே அது மெச்சவன்.
அரை
தாய் தப்பனை பார்க்குறது ஆ அது மெச்சவனும் அவனுக்கு அதுலேயே நானே ஆண்டவன் புண்ணியம் கிடைக்கும்.
பார்க்குற விஷயத்துல எப்படி சார்? ஏனண்டாவா கிடைக்கும். ஏனண்டா
அதானே
ஆ ஆ ஆ ஆ
அப்பா வந்தவ அப்பா பார்த்துட்டு தான் சொன்னுவான். அப்பா முதல் சரியான மெல்லிச மிதுவுமா இருந்தவாம இப்போ என்ன வடிவா பொலிவா வந்துட்டான்.
ஆ அதுதானே.
அப்போ அதுக்கு காரணம் வேண்டாம் கிருஷ்ணாவா.
ஆ
ம்
அண்ணா வந்து உங்களை தாய் தப்பனை பார்க்கும் தானே. நீங்கள் விட்டா பார்க்கும் தானே. நீங்கள் கொண்டா கொண்டாண்டா தலை நெய்கிற கொண்டாடலான்னு அண்ணா மோட்டர் சைக்கிளை ஓடி தானே எனக்கு வயிறு வைக்குது.
நாங்கள் விடுவோம் தான். உங்க ஊத்துக்கிறீங்க, உங்க ஊத்திங்க.
மோட்டர் சைக்கிள் வயிறு வைக்கும்.
அம்மா பார்த்தீங்களா நான் இத்தனை நேரம் ஓடுறேன்னு பாருன்னு அம்மா.
ஆ உவா உவா நோனா அண்ணா கடைக்கு விடுங்க. இந்த கடைகளுக்கு அக்கா விட போறியல் நான் கடையில் போய்க்க தேங்காய் மாங்காய் வேணா தான் பிள்ளைகள் தெரியும்.
ம் நாங்கள் போவோம்.
அதான் அம்மா.
அண்ணா அண்ணா ஆயிரம் ரூபா மீன் அஞ்சூறுரூவாய்க்கு வேண்டியதை அண்ணா சாப்பிட்றீல தான் பிள்ளைகளுக்காக தானே செய்யுது.
எங்களோட அம்மா அப்படி வளர்க்கல கடையில விட்டு அம்மா. ஆனா அம்மா ஆமா எங்களோட அம்மா கடைக்கு விட்டு பழக்கலைங்க.
ஆ
ம்
அழகி விட்டு பழகும்.
இந்த கையும் சரி.
அப்போ என்ன சின்ன சின்ன வெட்டணும் என்ன?
ஆ சின்ன சின்ன ஆ கத்தியால் விட்டேன்.
என்ன தலை வெட்டுறது கத்தியாலே?
கத்திரிக்காயில் விட்ட பிய்யும்.
ம் கொஞ்சம் சின்ன நாங்க.
இன்னும் கொஞ்சமும்
ஆ ரைட் ஓகே.
பிக்கக்கூடாது, அப்படியே வெட்டணும்.
அது இது குண்டு மீன் தானே, என்ன அப்படி பிய்யத்தான் பார்ப்போம்.
அமர்த்தி வெட்டுங்க, அப்படியே மரத்தில் வெட்டுப்படட்டும்.
ஆ ஆ சரி, இந்த மரத்தில் விட்டு போடு.
இல்லை அப்படியே அமர்த்தி கீழே வச்சு வெட்டினீங்கன்னா எல்லாம் வெட்டுப்படும்.
ஆ ரைட்டு.
ம் அப்படியே மரத்தில் வெட்டுப்படட்டுமே, தேவைப்படட்டுமே.
ம்
ரைட்.
ஓகே, இப்போ வந்து மீன் கறி எல்லாம் அம்மா வெட்டி தந்துட்டேன்.
மீன் கறியோ
மீனெல்லாம் சாரி மீனெல்லாம் வடிவாக வெட்டி தந்துட்டேன்டா. ஒரு ஒரு நீட்டாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. நிறைய தண்ணியெல்லாம் கழுவியும் விட்டாச்சு. என்னம்மா?
ஆ
ம் இப்போ என்ன செய்வோம்?
தலையெடுங்க அப்படின்னு சொதி வைக்க.
சரி அது வேணாம், அப்படியே வெட்டி கொண்டு நாங்கள் சொல்லி சாப்பிட்றல.
அப்படியே. ஆ சரி.
அது இதுக்கு தேவையான பச்சை மிளகா வெங்காயத்தை போடுவோம்.
ஆ ஆ ஆ வெங்காயம் வெங்காயம் போடுங்க.
வேணாம்மா, கொஞ்சம் பச்சை மிளகா கூட போட்டால் தான் உரைக்கும்.
ஆ ஆ வெங்காயம் தக்காளி பழமும் போடுங்க. ஒரே ஆ ஒரே போடலாம்.
சரியா நல்லா சமைப்பா போலாங்கிற பசங்க
ஒரே கருவேப்பிலையும் போட்டு ஒரே சமைக்கலாம்.
ஒரே ஷாவைக்கலாம்.
ஆ ஆ அப்புறம் கொஞ்சம் புளி விட சரி காண.
என்ன தக்காளி பழத்தையும் போடுவோம் நாங்கள் அப்படியே. சும்மா
ஆ பொரிக்கிறாங்க மீன் அப்படி பிரட்டி போட்டு விடுங்க. என்ன அண்ணா தூளை போட்டு பிரட்டி போட்டு.
ஓ வரம்பா
ஆ
சட்புட் சடார் தானேம்மா.
சட்புச்சடை
இந்த இந்த அண்ணாக்கு இன்றைக்கு சாப்பாடு வராது. இந்த சமைச்சா சரியான கிலோ அண்ணா கிலோ அண்ணா கிலோ.
சிலோண்டா சிலோ துளையும் போடுவேன்.
ஆ ஆ தூளை போட்டு பிரட்டி போட்டு பொரிக்கிற மீன் எடுத்து வச்சுட்டு.
காணும் மேடம் அவ்வளோ தூ இல்லை காணும் காணும்
இல்லை என்ன மாதிரி ரெண்டு போடுங்க. ஆ அதுக்கு ஒரு ரெண்டு போடு. அண்ணா சாப்பிடாதாங்க, நீங்கள் போடுங்க.
காணும் காணும் தூள் காணும் போயிட்டாங்க சும்மா
ஆ ரெண்டு ஒரு ரெண்டு போடுங்க. அதுக்கு ஒரு ரெண்டு போட்டால் போடுங்க. ஆ காணும் காணுமா மீன் பொரிக்கிற பிரட்டி போட்டு பொரிக்கிற மீன் எடுத்து வச்சுட்டு காணும் காணும் விடுங்க.
வரேன் போடுங்க வர காணும்.
ஆ ஆ காணாத காணாத அண்ணா அண்ணா மேலால விடுவா வா தான் பாசம் ஆகணும்.
அவ்வளோ இதை வந்து யாரில்லையா உங்கள்லையோ உங்களில் யார் தான் பாசம் இல்லை அண்ணா இல்லையா?
அண்ணாக்கு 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 அண்ணாக்கு.
ஓகே, அப்படியே வந்து தேவையான அளவு உப்பு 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 இருக்கு.
ஆ உப்பு உப்பு அதுக்கும் போட்டு இதுக்கும் போடுவோம். இதுக்கு அதுக்கும் போட்டு இல்லை
மீன் மீன் கறி அடுப்பில் வச்சு செய்கிறீங்களே,
இல்லை இப்படி வச்சு கூட்டி போட்டு செய்யறது.
செய்யலாம். இப்படி கூட்டி போட்டு தான் செய்கிறோம்.
அம்மா அப்படி தான் சொல்லி தந்தவா.
அப்படி தான் செய்கிறோம். பின்ன ஏன் நான் மீன் கறி கரைஞ்சல்ல போடணும், அது அடுப்புலேயே வச்சு இப்படி தான்
இன்றைய தான் நான் பார்க்குறேன் இப்படி செய்கிறேன்.
சில பேர் வந்து வதக்கி வைக்கிற வேணாம்,
செய்யணும். இது சுவா
வதக்கி வைக்கிறது என்ன கூடாது,
அது உள்ளி உள்ளி வெங்காயத்தை முதல்ல எண்ணெயில் வதக்கி போட்டேன்னா இது அப்படியே கொட்டி போட்டு வைக்க இது வாசமாக இருக்கும்.
வதக்கி வைக்க நல்லா இருக்கு. ம் அம்மா மஞ்சள் தூளும் போட்டுமா போடுவோம் என்ன
வாசமாக இருக்கும்.
ஆ மஞ்சள் தூள் போட்டானே இல்லாமா.
வடுக்கு மணக்கா பழப்புளி வரேன்.
ஆ அதுக்கும் போடு, அதுக்கு தான் கேட்க போடலாம்.
பழப்புளி வெட்டி கொண்டு அப்படியே எல்லாம் போட்டு அம்மா எங்கட அம்மா அப்படி தான் சொல்லி
ஆ எல்லாம் அப்போ மீன் பொரிக்கிறத எடுத்து வச்சுட்டு எடுத்து எடுத்து வச்சுட்டு
ஓ அப்படி செய்வோம். இதை பார்த்தீங்கன்னா இது குழஞ்சி போடுமே, நம்ம இடிஞ்சு போடுமே.
ஆ அதான் அகப்பை வச்சுக்கிட்டாங்க. அப்படி விரட்டி எடுக்கலாம். பொரிக்கிற மீன் துண்டு எடுத்து இல்லை.
உங்களோட சமையல் யாருக்கு விருப்பம்? பழப்புளியை விடுவோம் என்னம்மா?
ஆ
இப்போ ஓகே, பழப்புளி கொஞ்சம் கூட விடுவோம், நல்லா இருக்கும்.
ஆ மீன் குழம்புக்கு அப்படி தான் நல்லா விடணும், கூடுதலாக விடணும்.
ம் அப்படி ஆடுங்க, அப்படி வழியாக இருக்கு, பச்சை சிவப்புன்னு இருக்கு.
ஆமாம். ஆ ஆ
பச்சை சோப்புன்னு இருக்கும்.
ம் பார்த்தீங்களா?
ம்.
சரி,
இனி இப்படி வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து பழப்புளி காணாட்டி பிடிச்சி பார்த்து விடலாம்.
அடுப்பில். ஆ ஆ
உப்பு தூள் எல்லாம் போட்டாச்சு. நீ அப்படியே வச்சு அடுப்பில் வச்சு அவிய வைக்க போகிறோம்.
ஓ சரி.
என்னம்மா?
ஆ அண்ணா, அந்த மூடி சில்வர் சட்டி தெரியுமே உங்களுக்கு,
ஓகே.
ஓ, அதெல்லாம் வேண்டி கொடுத்தது வீட்டு வேலையோட இங்கே எல்லாம்
அதோட வேண்டி கொடுங்க. அந்த மூடி புடியா எங்க கிடக்கும்? இல்லை, மண் எதுவும் இருக்கு.
என்னது என்ன இருக்கு?
சில்வர் இப்படி மூடி சட்டி.
ஓ மூடிச்சு, அது நல்ல உண்மை தான்.
ஆ
அதை இப்படி தூக்கி அடுப்பில் வைப்போம்.
அதை அண்ணா சொல்லி விளங்குறேன், சொல்லி விளங்கப்படுத்துறேன். வேண்டி கொண்டு வாங்கோன்னு.
அதுதான்.
ஆ
ம் விளங்கப்படுத்துவோம் வேணா.
ஆ அதை பார்த்துட்டு முதல் பால் விடுங்க, கேட்க விடுங்க.
இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்டா, அப்படியே கொஞ்சம் அடுப்பில் வச்சு அவியட்டும்.
அது கொதிக்க வைக்க. ஆ
அம்மா அதுக்கு முன்னே ஒரு பாட்டு பாடி காட்ட போகிறாங்க உங்களுக்கு. ஏ நடுவு போடக்கூடாது, இப்போ தான்
மெதுவாக பாடக்கூடாது. என்ன மெதுவாக சும்மா.
நெடுக பாடினா நான் ஒரு ஓட்டுருமே நம்ம.
சொன்னேன்.
நான் ஒரு கண்ணூர் நான் வருத்தம் வந்தால் வேலையும் இல்லை. என்ன
அதுதான்.
அம்மா
அவருக்கு கூட இந்த கொஞ்சம் விளங்கா
சரியா?
அந்த ஆளுக்கு ஒன்றும் விளங்காது.
விளங்கா
அப்புறம் அம்மா வேறு என்ன சொல்ல போறீங்களே?
ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் போடுங்க, சொட்டு போடு.
நான் போட மாட்டேன், வீட்டு வீட்டுக்கு மஞ்சள் போடட்டா முதல்.
இல்லை போட்டால் நல்லா போடலாம். புறா கேட்கும் போது பால் விட்டால் நாங்கள் இப்படி சொல்லி வடிவா.
உங்களோட அழகின் ரகசியம் என்ன?
ஆ
உங்களோட அழகின் ரகசியம்
அதை இல்லை, ஒரு கிரீமும் போடலை, பொடி போகல.
என்ன? போட இங்கே வாங்க, இதில் வச்சு சொல்லுப்பா.
பியூட்டிக்கிறா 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 பவுடர் கிரீம் பியூட்டிக்கிறா அந்த கருப்பு பவுடர்.
என்ன பேர்? என்ன வீட்டுக்குறாண்ட? என்னது கருத்த பவுடரை பூசுனீங்களா? அம்மா எல்லாம் கருப்பு தானே.
நான் கிரீமே பூசுறேன் இல்லை தெரியுமே.
என்ன கிரீம் பூசக்கூடாது.
இயற்கை அழகு, இயற்கை அழகு.
உண்மை தானே, இயற்கை அழகு தான் நல்லது. கிரீம் வந்து பூசக்கூடாது என்ன?
என்னண்ணா ஏஞ்சல் அண்ணாட மகள் ஏஞ்சல், அண்ணாட மகள் ஏஞ்சல்.
ஆ எது
என்னண்ணா
ஓ,
நீங்களோ?
ஆ அண்ணாட மகள்.
ஓ பின்ன ம் நீங்கள் கருப்பு ரோசா இல்லை.
ஆ
அப்போ வந்து கறி வந்து அவியுது, இடக்கணக்கில் பார்ப்போம். உங்களோட மீன் கறி எப்படி நான் திறந்து பார்ப்போமே.
ஆ
அப்போ திறந்து பார்க்குறதுக்கு ஒரு மந்திரம் சொல்லிடு. ஏ
அதான் ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய.
அதான் நான் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? ஓ நமச்சிவாயோ.
ஆ பிள்ளையார் சுழி போட்டு என்ன பிள்ளையார் சுழி போட்டு நாங்கள் துவங்கிடுவோம்.
அம்மா வேற லெவல் இன்றைய கறி.
என்ன நல்லா
ம் பார்த்தீங்களோ எப்படி இருக்குது கறி?
சரி.
அம்மா வந்து வேற என்ன கிட்ட
நல்லா தான் கிடக்கு.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி சரி.
ஏன் தெரியுதோ?
பால் விட்டுட்டீங்களேடா.
எல்லா பாலும் விட்டாச்சு.
ஆ சரி சரி.
முதல் பால் இறுதி பால்.
காண மாட்டாராக்குவோம். என்னண்ணா அண்ணா சாப்பிட்றீங்களா தானே வரணுங்க.
ம்.
அண்ணன் சாப்பிட்ற இல்லையா?
அண்ணா மீன் விருப்பம் சாப்பிட்றீங்களா மீன்?
சாப்பிட்ரு. அப்போ அம்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமே.
ஆ சாருக்கா வாரண்டா சாப்பிட இல்லை விருப்பமாக கோழி அடி விட போது நான் எல்லாரும் தெரியாம அண்ணா
குடிச்சு சாருவக்காண்டே வர மாட்டேன். உவாக்கு சாருவக்கா விருப்பம்.
ரைட், எப்படி இருக்குன்னு பாரு.
சரி சரி, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் சூப்பர்
நல்லா இருக்கியா?
மணி மணி சொல்லி வேலை இல்லை.
மணி
இறைச்சி பிரட்டல் மாதிரி கிடக்கண்ணா.
சரியா.
எந்த போட்டா உள்ள
அண்ணா இந்தியோட சாப்பாடு வேணும், மீன் வேணும் இருக்க போறேன்.
ஆ அம்மா எப்படி அப்போ ஆஃப் பண்ணுவோம், ஆஃப் பண்ணுவோம்.
ம் இறக்குங்க, இறக்குங்க.
ஓகே, இவ்வளோ தான்.
பருப்பை தூக்கி மசிச்சுட்டு அதை விளக்கு.
ஓ ஓகே. அப்போ வந்து மீன் குழம்பு வந்து
எல்லா சமையலையும் முடிப்போம் வேணா.
மீன் பொரி மீன் பொரிய பொரியல் வைக்க
மீன் மீன் ஓ பொரியல் வைப்போம். அப்போ மீன் குழம்பு இந்த இது வந்து சரியாயிட்டு இனி மிச்ச கறியெல்லாம் செய்துட்டு அம்மா வந்து சாப்பிட்டுட்டு போய்க்க பார்ப்போமே.
போய்க்க. ஆ சரி.
ஓகே, வந்து ஒரு விதமாக சமையல் எல்லாம் முடிஞ்சுது. அம்மா வந்து போகிற நேரமாச்சு. அப்போ அம்மா சொன்னேன் சாப்பிட்டுட்டு போங்கண்டா. அம்மா சொன்னா இல்லை நான் சாப்பிடல, தன்னை மகன் வருவார், அப்போ தான் போய் அங்கே கொண்டு போய் சாப்பிட போகிறேன்னு சொன்னான். அப்போ சரின்னு சொல்லிவிட்டு அம்மாவுக்கு வந்து சாப்பாடு வந்து கட்டி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சாப்பாடு இதுதான். அதாவது மீன் குழம்பு, பொரியல், பீட்ரூட்டு, பருப்பு இவ்வளோ தான் இன்றைக்கு சாப்பாடு. மற்ற குத்தரிசி சோறு மேடம் சார். இவ்வளோ தானே. அப்போ அம்மாவுக்கு போட்டு கட்டிட்டு கொடுப்போம்ண்டு. என்னோட அம்மா போய் தான் நேரம் செல்லுமா இன்னொரு வீட்டையும் போகணுமா வேலைக்குன்னு சொன்னால். அப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இப்போ சாப்பிட்டா வேலை செய்ய மாட்டேன் நான் வயிறு தூக்கி இப்படி சொல்கிறாங்க, வயிறு தூக்கி வேலை செய்ய மாட்டேன். அப்போ வீட்டை கொண்டே மகனும் பெற தான மகனும் அதில் சாப்பிடுவோமாம்னு சொன்னால்.
ஆறுதலாக சாப்பிடு.
அப்போ சரி ஓகேன்ட்டு அம்மாவுக்கு வந்து இப்போ சாப்பாடு வந்து எனக்கு ஒரு நாளுமே பார்சல் கட்ட தெரியாது, ஒரு காலம் கட்ட தெரியாது, என்னென்ன கட்டுன்றே தெரியாது.
கட்டுங்க ஆமாம். அப்போ
இப்படி பிடிச்சி தான் முடிய போகிறேன். அதுவும் ரெண்டு லஞ்சு தான் வச்சேன் நான், என்னென்னு தெரியல. ஓகே
என்ன பிச்சு தான் எடுக்கும். அப்போ
இப்படிதான் இப்படி கட்டி போட்டு பேப்பரை சுற்றி விட சரி.
இப்படிதான் என்ன கரெக்ட் பேப்பர் சுற்றி விட சரி ஓகே. இவ்வளோ தான் இந்த பார்சல். ஓகே, அம்மாவுக்கு வந்து பார்சல்.
அப்படியே தான் கிடக்கு.
அம்மா இப்போ வந்து எப்படி போகிறான்ற அழகை பார்ப்போம் நாங்கள். என்ன ஓகேயா வந்து இப்போ போகிறா வேலையை முடிச்சுட்டு. அம்மா சந்தோஷமே சந்தோஷமே.
ஆனால் நான் வெளியே பார்த்தேன், சைக்கிள் வெளியே தான் பார்த்தேன் நான்.
ஓ இது இருக்கும்.
சைக்கிள் காற்று இல்லை.
காற்று இல்லாம ஓடுதுறீங்க.
ஓ நான் பின்னுக்கு டயரை நான் முன்னுக்கு இப்படி தந்த சைக்கிளுக்கு என் கோவத்தனங்கள்ல பாம்பு இருப்பான்.
ஆ காற்று டயர் டீப் ஆகிட்டோ.
அப்பா ஜீப்பு பாம்பு வரனா புதுசாக மாற்றவும் டயர்ல
சரியா?
ஆ
சரி.
அது ஏறி ஏறி மாற்றினது முன்னுக்கு காற்றுல அங்கே பம்பு இல்லை என்ன
பம் இல்லையம்மா.
பம் இல்லை, எங்கள்கிட்ட சைக்கிளே இல்லை,
இது பம்பு வேண்டி வெட்டிங்களா சைக்கிள் இல்லை.
சைக்கிள் இல்லை.
ஏன் பிள்ளைங்க எடுக்க மாட்டீங்களா? பிள்ளை வளர ஆ
வளர வேண்டி வைப்போம். ம் சரி, அப்போ நீங்கள் சந்தோஷமாக போட்டு வாங்க என்ன.
ஏஞ்சம்மாக்கா
நான் தான் ஊட்டி கொண்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்களா
கூட்டி
நாளைக்கு வேறு
அதுக்கு சைக்கிள் அது நான் அங்கே அந்த சைக்கிள்
கொண்டே போக போறீங்க.
அதில்
கடை இல்லையല്ലോ அம்மா என்ன பூட்டிய சைக்கிள் அங்கே இல்லை போவோம்.
ஆ
இங்கே அங்கே போங்க சைக்கிள்.
ஓடிக்கொண்டு போங்க. இனி பழுதா போட்டு தானே.
ஆ ஆ போட்டு வாங்க.
ஆ ஆ
ஆ ஆ அது எங்களோட சைக்கிள் இல்லை, அது சார்வக்காக்களோட சைக்கிள்.
சாருவாக்கா விட்டுட்டு போ.
அதுக்கு முன்னுக்கு காத்துலே ஆப்பிள் அப்படி சைக்கிள் வச்சுக்கோ.
அதுக்கு முன்னே காற்று இல்லை.
சரி, அப்போ நாளைக்கு சந்திப்போம்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போங்க.
ஆ போட்டு பாய் அண்ணா, பாய்.
பாய் பாய் பாய். திறந்துடுங்க.
கேட்க சரியா போகும்.
ஓகே, அம்மா வந்து சாப்பாடும் கொண்டு போய் சாப்பிட்டுட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டா. இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கொண்டு ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.